காட்டு பாதை நரி வருகை. ஒருநாள் காலை ஒரு புத்திசாலி நரி தண்ணீர் தேடி காட்டுக்குள் நடந்தாள். ஏரிக்கரை நரி தண்ணீர் குடிக்கிறாள். அவள் ஒரு அழகான ஏரிக்கரைக்கு வந்தாள். தண்ணீர் குடிக்கத் தொடங்கினாள். திரியான் அறிமுகம் வித்தியாசமான உருவம். அதன் எதிரே ஒரு வித்தியாசமான உயிரி. பாதி புலி போலவும் பாதி ஒட்டகச்சிவிங்கி போலவும். நரி பேசுகிறாள் புத்திசாலித்தனம். ஓஹோ, நீங்கள் வலிமைமிக்கவையாக தெரிகிறீர்கள். உங்கள் பெயர் என்ன? திரியான் தன்னை அறிமுகப்படுத்துகிறான். நான் திரியான். என் அப்பா ஒரு புலி, அம்மா ஒட்டகச்சிவிங்கி. நரி பின் வாங்குகிறாள் சந்தேகத்துடன். ஓஹ், சற்று சிந்தனையுடன் நல்லபடி சந்திக்க நேர்ந்தது. நான் பின்னாடி வருகிறேன். நரி தப்பிக்கிறாள் பயத்துடன் ஓட்டம். புலி பிள்ளை என்றால் ஆபத்து தான். விசிறிச்சி ஓடுகிறாள். திரியான் குழப்பத்தில். நான் ஏதோ தவறு செய்தேனா? முடிவு அறிவுரை. யாரையும் தோற்றத்தின் அடிப்படையில் தீர்மானிக்க வேண்டாம். உண்மை தன்மை தான் நம்மை பாதுகாக்கும்.